ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ஜீவேஸ்வர ஐக்கியம். ஜீவனும் ஈஸ்வரனும் என்பது இரண்டல்ல, ஒன்றேயாகும். அது எப்படி என்றால், ஈஸ்வரன் என்பது தன்னுடைய மேற்பாகத்தில் ஆகாசமாகிய பிரம்மரந்திரத்தில் இருக்கின்றது. அந்த ஈஸ்வரன் தானேயாகும் கீழாகி விட்டு போகாமல் தன்னுள்ளில் கூடி கதாகதம், அதாவது நடனம் செய்து கொண்டிருக்கின்ற ஜீவனாகிறது. அந்த ஜீவன் தன்னிலிருந்து வெளியினுள்ளில் வாயு ரூபமாக சலித்து கொண்டிருப்பதற்கு பரமாத்மா என்று பெயர். அந்த பரமாத்மாவேயாகும் மனம். அந்த மனமாகும் விஷ்ணு. அந்த விஷ்ணுவாகும் விஸ்வம்பரனாயிருக்கின்றது. அதனாலாகும் பரமாத்மாவாயிருக்கின்ற வாயுவிலிருந்து உலகம் உண்டானதென்று சொல்ல காரணம். அப்படியாயுள்ள மனமாகிய பிம்பத்தில் பிரதிபிம்பித்து காணப்படுவனையெல்லாம் நம்முடைய ஜீவனேயாகும். அது எவ்விதமென்றால், ஒரு கண்ணாடியில் நாம் பார்க்கும் பொழுது நம்மையே அந்த கண்ணாடியில் பிரதிபிம்பித்து காண்கிறோம். இவ்விதத்திலேதான் மனதாகின்ற கண்ணாடியில் பார்க்கும் பொழுது நமக்கு என்னென்ன விசாரங்கள், அதாவது தோற்றங்கள் உண்டாகின்றனவோ அந்த விசாரங்களேயாகும் நமக்கு வெளியினுள்ளில் நம்முடைய ஜீவனே விசார ரூபமாக பின்னமாய், அதாவது வேறாக பிரதிபிம்பித்து காண்கிறது. இவ்விதம் பிரதிபிம்பித்து காணுகிறது நான் என்கிற அகங்காரத்தினாலாகும். எப்பொழுது நான் என்றுள்ள அகங்காரம் நசிக்கின்றதோ அப்பொழுது யாதொன்றும் காணப்படுவதில்லை. அந்த அகங்காரத்தின் நிமித்தமாகும் ஈஸ்வரனும் ஜீவனும் என்றுள்ள வித்தியாசம் உண்டானது. அது எப்படி என்றால், ஓர் ஆற்றில் கூடி ஓடுகிற நீரில் ஒரு கோலினுடைய ஒரு பாகத்தை தாழ்த்தி பிடித்தால் தண்ணீர் அக்கோலினுடைய இரண்டு பாகங்களிலும் ஓடுகிறது எனில் தண்ணீர் இரண்டாகவில்லை. தண்ணீருடைய ஓட்டத்திற்கு பின்னமேற்பட்டு இரண்டாய் ஓடுவதாய் நமக்கு தோன்றுகிறது. அக்கோலை எடுத்தால் ஓட்டத்தினுடைய பின்னத்துவம், அதாவது வேறுபாடு தீர்ந்து தண்ணீர் ஒன்றாய் ஓடுகிறது. இவ்வாறுதான் ஜீவனுடைய வெளியினுள்ளுக்குள்ள ஓட்டத்தில் மனம் நான் என்கிற அகங்காரமாயிருக்கின்ற கோலை பிடித்தபோது ஜீவன் என்றும் ஈஸ்வரன் என்றும் இரண்டு நிலைமைகளாக தோன்றுகிறது. எப்பொழுது அகங்காரமாயிருக்கின்ற கோலை எடுக்கிறதோ அப்பொழுது இரண்டில்லாமல் ஜீவேஸ்வர ஐக்கியம் என்றாகி தீருகிறது. ஆத்ம வணக்கம்.